ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ராகு கேது கிட்டத்தட்ட 1.5 வருஷ காலமாக உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தாரு. இப்போ 11ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வராரு. அதே மாதிரி கேது பகவான் 5ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு வராருங்க. சோ இதுல உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல இடத்துலதான் இதுக்கு முன்னாடி 2 பேரும் இருந்தாங்க. அதனால வெளியூர் வெளிநாடுகள் நல்ல வசதி வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். குடும்பத்துல சில உறவினர்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ராகு கேது கடந்த காலத்துல கொடுத்திருக்கலாம். இப்போ கேது 4ஆம் இடத்துக்கு வராரு. அதே மாதிரி ராகு 10ஆம் இடத்துக்கு வராரு. இது உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டீங்கன்னா அத மாதிரி எதுவுமே கிடையாது. இதுல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்கு, கவனமா இருக்க வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்குங்க. முதல்ல உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல கேது வராரு. கேது முதல்ல அவர் இருக்கக்கூடிய இடம் சூரிய பகவானின் வீடு. அப்போ 4ஆம் இடத்துல சூரிய பகவானின் இடம் வருது. அப்போ ரிஷபராசியில கிருத்திகை நட்சத்திரக்காரங்களை தவிர மீதி எல்லாருக்குமே சூரிய பகவானின் தசை பாத்தீங்கன்னா ஒரு 100 வயசுக்கு மேலதான் வரும். ஏன்னா 100 வயசுக்கு மேலதான் பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சொந்த வீடுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதுவும் வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரங்களா இருந்தா முதலே உங்களுக்கு வந்துரும். அதனால சிறு வயசுல ஒரு 7 வயசுக்கெல்லாம் கூட ஒரு பேர் வாங்குறதுக்கு இடம் வாங்குறதுக்கான அமைப்பு கம்மியா இருக்கும். ஆனா ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு விஷயம் கவனிச்சிங்க அப்படின்னா வீடு அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில கட்டுவதற்கு சொந்த பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே இருந்தாலுமே கூட அவங்க தனித்துவமா ஒரு வீடு கட்டி குடி போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதாவது முன்னோர்கள் சொத்துக்கள் எல்லாமே இருக்கும். ஆனா சுய சம்பாத்தியத்துல தனித்துவமா வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா அவங்களுக்கு சூரிய தசை வர்றதுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப காலம் கடந்துதான் இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சூரியனை உங்களுக்கு கேது பகவான் வந்துட்டாரு. அப்போ அதனால பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்ல என்ன செய்வார் அப்படின்னா உங்களுக்கு முதல் விஷயமா வீடு வாங்கக்கூடிய யோகங்களை உங்களுக்கு உண்டாக்க போறாரு. வீடு வாங்குறதுக்கான யோகம் தான் உங்களுக்கு முதல் விஷயம். ரொம்ப நாளா வாடகை வீட்டுலதான் இருக்கேன், மாசம் 1ஆம் தேதியானா வாடகை கட்டணும், மாசம் மாசம் நான் வந்து இதே மாதிரியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எப்போ நான் சொந்த வீட்டுக்கு போவேன் அப்படின்ற ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ குறிப்பா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆசை இப்போ நிவர்த்தி ஆக போகுது, ஆசை பூர்த்தி ஆக போகுது. சொந்த வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்கு. அதே மாதிரி 4ஆம் இடம் உங்களுக்கு வாகனத்தை தரக்கூடிய இடம்.
வீடும் அங்கதான் இருக்கு, வாகனமும் அங்கதான் இருக்கு, வசதிகளும் அங்கதான் இருக்கு, மாத்திரஸ்தானமும் 4 தான். ஸோ உங்களுக்கு ஆரம்ப கல்வி அப்படிங்கிறதே 4ஆம் இடம் தான். ஸோ அந்த இடத்த சூரிய பகவான் தான் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணணும். சூரிய திசை வர உங்களுக்கு ரொம்ப காலம் ஆகும். ஆனா இந்த சமயத்துல கேது பகவான் வர்றதால உல்லாசமான வாகங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள் உங்களுக்கு கேதுனால ஏற்படக்கூடிய நிறைய நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். ராகுவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு வராரு. ரிஷபராசி அன்பர்களுக்கு 9க்கும் 10க்கும் உடையவர் தான் சனி பகவான். உங்களுக்கு இப்போ 9க்கும் 10க்குமான ஒரு சம்பந்தத்தோட ராகு உங்களுக்கு வருகின்ற காரணத்தால யோகமா தான் இருக்கும். ஒரு வெளிநாட்டுல ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்கீங்க, இல்லை வெளிநாட்டுல இருந்து ஏதோ ஒன்று இறக்குமதி பண்றீங்க, இல்லை வெளி மாநிலம், இல்லை வேற ஏதாவது ஒரு மொழி பேசுறவங்களால உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு வேற்றுமொழி பேசக்கூடியவங்களால உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அவங்க கிட்ட நீங்க ஏதோ ஒரு ஒப்பந்தம் வச்சிருக்கீங்க, அது உங்களுக்கு இது வரைக்கும் சரியா வரல, அது வந்து உங்களுக்கு ஒரு ஓகே ஆகலை அப்படின்னும் பொழுது இது வரைக்கும் இப்படி இருந்துச்சு அப்படின்னா ராகு 11ல இருந்து 10க்கு வர்றதால நீங்க இதுக்கு முன்னாடி பண்ண கான்ட்ராக்டா இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி கிடைச்ச வாய்ப்பா இருக்கட்டும், வெளியூர் வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலை வந்து தட்டி போயிருக்கலாம். ஆனா இப்போ ராகு 10ஆம் இடத்துக்கு வர்றதால வெளிநாடு செல்றதுக்கான யோகம் மட்டும் இல்லை, அதன் மூலியமாக நீங்க லாபம் வருவதற்கான வாய்ப்புமே உங்களுக்கு ராகு பகவான் உருவாக்குறாரு. அதே மாதிரி 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானம். பொதுவாகவே வந்து பெரியவங்களுடைய வாக்கு பார்த்தீங்கன்னா 10ல வந்து பாவி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு மனுஷன் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா அவங்களுக்கு ஜீவஸ்தானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு அன்றாட சாப்பாட்டுக்கு வழி கிடைச்சாதான் மேற்கொண்டு யோசிக்க முடியும். சாப்பாடே கிடைக்கல அப்படின்னா நான் எப்படி விஞ்ஞான வளர்ச்சி இருக்க முடியும், நான் எப்படி செல்போன் லேப்டாப்லாம் வாங்க முடியும்? சாப்பாடு அப்படிங்கிறது ஜீவனம், உணவு, உடை, இடம், இது மூணும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு மனுஷனுக்கு. இந்த அவசியமான பொருள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது 10ஆம் இடம் தான். 10ஆம் இடத்துல ஒரு பாவி இருந்தாலும் அவன் நல்லதே செய்வான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க நம்மளுடைய பெரியவங்க. ஸோ அந்த இடத்துக்கு ராகு வருகின்ற காரணத்தால உங்களுடைய வாழ்வாதாரம் உயர போகுதுங்க. ஒரு வேலையே இது வரைக்கும் இல்லை அப்படின்னா கூட ரிஷபராசி அன்பர்கள் இனிமே சும்மா இருக்க முடியாது, ஒரு வேலைக்கு போயே ஆகணும். இந்த மாதிரி சூழ்நிலையை உங்களுக்கு ராகு உருவாக்குறாரு. இதன் அமைப்பு என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ராகு உங்களுக்கு வந்து மணி மந்திர அவசர போக போக்கிய காரகன். ஸோ இது சம்பந்தப்பட்ட துறை, அதுவும் வந்து சனியினுடைய வீட்டுல இருக்கின்ற காரணத்தால சனி பகவான் சம்பந்தப்பட்ட துறை, அவர் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு தான் வராரு. ஸோ குரு சம்பந்தப்பட்ட துறை, இதுல இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ஸோ செவ்வாய் நட்சத்திரம் சொந்த நட்சத்திரத்துல மாறி வரும்பொழுது இதுவும் சம்மந்தப்பட்ட செவ்வாய் சம்பந்தப்பட்ட துறை என்னென்னலாம் உங்களுக்கு சேருது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில், குரு அதாவது படிப்பு சார்ந்த துறைகள், அதே மாதிரி நீதித்துறை. செவ்வாய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், வீடு கட்டுமானம் இந்த மாதிரியான துறைகள், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரியான துறைகள், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய துறைகள், ரசாயன பொருட்கள் சம்பந்தப்பட்ட துறைகள், அதாவது எலும்பு மருத்துவம் இதை மாதிரி உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட துறை, எந்த துறையாக இருந்தாலுமே சரிதான், இது எல்லாமே உங்களுக்கு ராகு பகவான் அபிவிருத்தி அதிகமா செய்வாருங்க. எல்லாத்துலேயுமே வந்து அபிவிருத்தி இருக்கும். இப்போ நான் சொன்ன சம்பந்தப்பட்ட துறையில நீங்க இருந்தீங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்துவாரு. இந்தந்த தசையில, அதாவது நம்ம எதுக்காக இதை சொல்றோம் அப்படின்னா, இந்தந்த நட்சத்திரத்தெல்லாம் கடந்து போகின்ற காரணத்தால நட்சத்திராதிபதி எந்த துறையை சம்பந்தப்பட்டு இருக்காங்களோ அந்த துறையெல்லாம் ராகு பகவான் வளர்ச்சி செய்வாரு. அதே மாதிரி கேது பகவானை பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ முதல்ல சூரிய பகவானின் வீட்டுல சூரிய பகவானுடைய நட்சத்திரத்துல, அதாவது உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல அவர் இருக்காரு. ஸோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம் 4ல இருந்து மக நட்சத்திரம் 1 வரைக்கும் மாறுறாரு. ஸோ இதை நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு முதல்ல அவர் இருக்கக்கூடிய சூரியனை பார்க்கறதால உங்களுக்கு என்ன அமைப்புனா, அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதாவது கவர்மெண்ட் ஜாப் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அரசாங்க துறையில நான் எப்படியாவது உள்ள நுழையணும், இல்லை நான் அரசாங்க வேலையில இருக்கேன், எனக்கு ப்ரமோஷன் வேணும், அரசியல் துறையில இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் எல்லாருக்குமே சரி, சுக்கிரன் சம்பந்தப்பட்ட துறை, அதாவது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட துறை அப்படின்னா கேளிக்கைகள், இல்லை என்டர்டெயின்மெண்ட்டு, அதே மாதிரி கலைத்துறை, அதாவது சினிமா துறை, ஆடல் பாடல் சங்கீதம், இதை மாதிரி நாட்டியத்துறை, இந்த மாதிரி இசைக்கருவி இசைக்கிறவங்க எந்த துறையில இருந்தாலும் கேது பகவான் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுப்பாருங்க. கேது பகவான் கேது நட்சத்திரத்திலயுமே போறாரு. உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, கேது வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல போகும்போது பாத்தீங்கன்னா, நாம இன்னொருத்தவங்களுடைய கார் ஓட்டுறதுக்கும் நம்மளுடைய சொந்த காரை ஓட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி சொந்த நட்சத்திரத்துல கேது பகவான் போகும்பொழுது நன்மைகளை உங்களுக்கு அதிகமா கொடுப்பாரு. இந்த இடத்துலலாம் உங்களுக்கு நான் டேட் எல்லாம் கூட சொல்லிடுறேன், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலையும் உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலையும் ராகுவும் கேதுவும் முதல்ல உள்ள போறாங்க. இதுதான் வந்து ராகு கேது பயிற்சி முதல்ல ஆரம்பிக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்துல ராகு பகவான் எது வரைக்கும் இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி 2025 இந்த காலகட்டத்துல ராகு குருவினுடைய சாரத்துல போறாரு. குருவினுடைய சாரத்துல ராகு இருக்கிறதால குருவை உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணிடுவாரு. குரு பகவான் ரிஷபராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் ஆதிபத்தியம் கொண்டவருங்க. ஸோ உங்களுக்கு லாபஸ்தானத்தை அவர் வலிமையாக்குறாரு. அதனால ஆகஸ்ட் மாதம் வரைக்குமே நீங்க புதிய கான்ட்ராக்ட் போடணும், வெளிநாடு போகணும், இல்லை யாருக்கிட்டையாவது வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கணும், இது மாதிரி இருந்தா ஆகஸ்ட் மாதத்திற்கு முன்னாடியே நீங்க கான்ட்ராக்ட் சைன் பண்ணிடுங்க. வீடு விற்கிறதா இருந்தாலும் சரி, வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல பண்ணிடுங்க. இப்போ ராகு பாத்தீங்க அப்படின்னா 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது இந்த இடத்துலயே உங்களுக்கு சனி பகவானும் சேர்ந்து இருக்காரு. சனி பகவான் பாத்தீங்க அப்படின்னா 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு மாறுறாரு. சனி பகவான் 10ல இருந்து 11க்கு மாறுறாரு. 11ஆம் இடத்துல இருந்து ராகு 10க்கு வராரு. ஸோ இந்த பயிற்சியும் சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் புரியும். 7ஆம் இடம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுது. ஸோ திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா செவ்வாய் நட்சத்திரத்துல ராகு கேதுவின் பெயர்ச்சி இருக்கிறதால திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் உங்களுக்கு நடக்கும். ரொம்ப நாளா பாக்குறேன் எனக்கு திருமணம் நடக்கல அப்படின்னா நிச்சயமாக இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண வாய்ப்பு இருக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய 7ஆம் இடம், அதாவது இப்போ நம்ம செவ்வாய் பார்த்த மாதிரி உங்களுக்கு 11ஆம் இடமாக இருக்கக்கூடிய குருவினுடைய நட்சத்திரத்துல உங்களுக்கு சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் உயர்வது மட்டும் கிடையாதுங்க. நீங்க ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த தொழில்ல லாபம் வருது இல்லைங்களா? இப்போ நம்ம மாசம் வந்து ஒரு 3 லட்ச ரூபாய் எனக்கு லாபம் வருது, ஆனா எனக்கு இந்த 2.5 லட்ச ரூபாய் இந்த லாபத்துல செலவாயிடுது. ஆனா நான் வந்து சாதாரண ஒரு சின்ன வருமானம் தான், சின்ன லாபம் தான், 1 லட்ச ரூபாய் எனக்கு லாபம் வருது, 75,000 ரூபாய் எனக்கு கையில நிக்குது, 25,000 தான் செலவு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த 1 லட்சம் வந்து லாபம் பண்றவங்களுக்கு தான் உங்களுக்கு கரெக்ட். ஆனா உங்களுக்கு வருமானம் அதிகமா வருது, செலவும் அதுக்கு மேல போகுது. ஆனா குருவினுடைய இடத்துல ராகு போடுறதால லாபம் வர்றது மட்டும் இல்ல, உங்களுக்கு இது வரைக்கும் ஏற்பட்டு இருக்கக்கூடிய அதிகப்படியான செலவு இல்ல உங்களுடைய வருமானத்தை தேவையற்றவங்களுக்கு உங்களுடைய லாபத்தை பகிர்ந்து கொடுக்குறீங்க, தேவையற்றவங்களுக்கு உங்களுக்கு ஒரு கமிஷன் போய்கிட்டு இருக்கு, அதுல தேவையில்லாத 1க்கும் 10க்கும் மேற்பட்ட தொழிலாளிக்கு தேவையில்லாம விரைய செலவுகளா நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ராகு பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்துல போகின்ற காரணத்தால செலவுகள் உங்களுக்கு குறையும். உங்களுக்கு எது அவசியமான செலவோ அது மட்டும் தான் நீங்க செய்வீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மிக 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 அவசியமான விஷயத்தை மட்டும்தான் நீங்க செய்வீங்க. தேவையற்ற செலவுகள் ஆகவே ஆகாது. அதனால ஒரு நல்ல பலனை ராகு பகவான் உங்களுக்கு வழங்குறாரு. இதுல முக்கியமா நீங்க கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா 10ஆம் இடத்துல உங்களுக்கு ராகு பகவான் வந்து பகை வீட்டுல இருக்காரு. சோ அதே மாதிரி கேது பகவான் பாத்தீங்கன்னா 4ஆம் வீட்டுல பகை வீட்டுல இருக்காருங்க.
பொதுவாகவே ராகுவா இருக்கட்டும் கேதுவா இருக்கட்டும், ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ராகு நட்புல இருந்தா கேதுவும் நட்புல இருப்பாரு. இல்ல கேது நட்புல இருந்தா இவர் பகையில இருப்பாரு, இவரு உச்சத்துல இருந்தா அவர் நீச்சத்துல இருப்பாரு. ஆனா இந்த இடம் பாத்தீங்களா, கும்பமும் வந்து சிம்மம் பாத்தீங்கன்னா இதுல மட்டும்தான் ராகுவும் கேதுவும் ரெண்டுமே வந்து பகை வீடு. கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா 18 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த அமைப்பு சேர்க்கையே ஏற்படும். இப்படிப்பட்ட சேர்க்கை ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கு. ஸோ இதுல நீங்க கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு சொத்தை நீங்க விற்க போறீங்க இல்ல ஒரு சொத்தை நீங்க வாங்க போறீங்க அப்படின்னாலும் அதுல நீங்க கவனமா இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அப்புறம் ஒரு விஷயத்துக்காக நீங்க வெளியூர் வெளிநாடு போயிட்டு வரீங்கனாலும் நீங்க கவனமா தான் இருக்கணும். மேலும் உங்களுக்கு இப்போ வரக்கூடிய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும், இதுலயும் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமிக்கு நீங்க வந்து நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்கு. அம்மனுக்கு எளிமையான வழிபாடு என்னன்னா நாம பிராயணம் பீதா. அப்ப இது என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அம்மனினுடைய பெயரை சொல்றது அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படி ஒரு குழந்தை பிறந்தவுடனே அம்மானு கூப்பிட்டா அந்த குழந்தையோட அம்மாக்கு பிடிக்குமோ அதே மாதிரி அம்மனுக்கு அம்மனுடைய பெயரை சொல்லணும். அவ்வளவுதான். இதை நீங்க எளிமையா செஞ்சுக்கலாம். அம்மனின் பெயரை சொல்ல 1000 பெயர் இருக்கு. அதுக்கு பேரு லலிதா சகஸ்ர நாமம். இதை நீங்க வந்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து நீங்க வெள்ளிக்கிழமை பண்ணணும். ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கம் உங்களுக்கு இருக்கிறதால வெள்ளிக்கிழமையில நீங்க சொல்லிக்கிட்டே குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. அமோக பலன் உங்களுக்கு கிடைக்குங்க ரிஷபராசி அன்பர்களுக்கு. இப்போ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்குங்க ரிஷபராசி அன்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.